தமிழ் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவலை அறிவித்தார் ஜனாதிபதி. இம்முறை மாவீரர் தின நினைவேந்தலுக்கு எவ்வித தடையும் இல்லை. பேரெழுச்சி பெறப்போகும் நினைவேந்தல்கள். ஜனாதிபதியை கட்டிப்பிடித்து முத்தமிட முயன்ற நபர் இணையத்தில் பெரும் பேசுபொருளான விவகாரம். போதையில் வந்ததாக தகவல், அதிரடியாக கைது. எதிர்வரும் வருடத்துடன் நாடு மீட்கப்படும் வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார் ஜனாதிபதி அனுர. கொழும்பு அரசியலில் பெரும் பரபரப்பு. பாடசாலையில் அதிபர் வேலையும் செய்தபடி போதை வியாபாரமும் செய்த அதிபர். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அதிபர் பதவி பறிப்பு. பாடசாலை நேரம் நீடிப்பு தொடர்பில் இறுதி அறிவிப்பு. நடைமுறைக்கு வரும் திகதி அறிவிப்பு. பாடசாலை மாணவர் ஆசிரியர் பெற்றோருக்கு அவசர செய்தி. வங்கக்கடலில் அடுத்தடுத்து உருவாகவுள்ள இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி. தொடர் மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ளப் போகும் நாடு. கரையோர பகுதி மக்களுக்கு அவசர செய்தி. கூரிய ஆயுதங்களுடன் தாக்குதலுக்கு தயாரான வன்முறை குழு. யாழில் அதிரடி காட்டி தூக்கிய போலீசார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி சற்று முன்னர் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். அரச நிதி ஒழுக்கத்தையும் வெளிப்படைத்தன்மையையும் பேணுவதற்கு சகல அமைச்சுக்களுக்கும் பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது என நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான மொத்த அரசாங்க செலவினம் நான்காயிரத்தி நானூற்று முப்பத்தி நான்கு ரூபாய் பில்லியனாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணவீக்கத்தை ஐந்து வீதத்துக்கும் குறைவாக வைத்திருப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாக உள்ளதாக ஜனாதிபதி தன்னுடைய பாதீட்டுரையில் தெரிவித்தார். அத்துடன் அந்நிய செலாவணி நிலைகள் நிலையானதாகவும் ஏற்றுமதி மற்றும் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் இரண்டும் வலுவாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அது மாத்திரமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொருளாதார நிலைகளுக்கு திரும்புவோம் என முந்தைய தலைவர்கள் கணித்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதிக்குள் இலங்கையின் நெருக்கடிக்கு முந்தைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க தன்னுடைய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்வைக்கும் இரண்டாவது வரவு செலவு திட்ட உரையாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பிரேரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதால் நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற அறை இன்று சிறப்பு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அறைகள் மற்றும் பிற இடங்களும் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உடைமாற்றும் அறைகள் உள்ளிட்ட நாடாளுமன்ற வளாகம் மற்றும் அதைச் சூழ உள்ள பகுதிகள் நேற்று தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டும் அனுமதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் பலர் நாடாளுமன்றத்துக்கு இன்று வருகை தந்தனர்.
தமிழீழ மாவீர துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இலங்கை படைகள் விரைவில் வெளியேற்றப்படுவார்கள் என தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர், மாவீரர்களின் குடும்பங்கள் எவ்வித கெடுபிடிகளுமின்றி இம்முறை நினைவேந்தல்களை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற போது அமைச்சர் இதை கூறினார். கூட்டத்தில் பங்கேற்ற தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தேராவில் துயிலும் இல்லத்தில் சுமார் பதினைந்து வரையிலான படையினரை நிலை கொண்டுள்ளனர். தற்போதைய ஆட்சியாளர்களாவது படையினரை அங்கிருந்து வெளியேற்றி துயிலும் இல்லத்தை விடுவிக்க கோரியிருந்தார். அதற்கு பதிலளித்த தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் சந்திரசேகர், மாவீரர்களின் குடும்பங்கள் எவ்வித கெடுபிடியுமின்றி இம்முறை நினைவேந்தலை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்ததோடு, குறிப்பாக படைகளை துயிலும் இல்லங்களிலிருந்து வெளியேற்ற கோரும் பணிப்பு ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஜனாதிபதியின் உத்தரவு படைகளை சென்றடையவில்லை என்றும் விரைவில் தமிழீழ மாவீர துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இலங்கை படைகள் விரைவில் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். அதேவேளை யாழ்ப்பாணத்தின் கோப்பாய் துயிலும் இல்லங்களில் உள்ள படையினரையும் வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிட்டிருந்தார். அனுராதபுரத்தில் ஹெரோயின் போதைப்பொருள் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை பணிநீக்கம் செய்வதற்கு வடமத்திய மாகாண கல்விப் பணிப்பாளர் தீர்மானித்துள்ளார். வடமத்திய மாகாண கல்விப் பணிப்பாளர் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்டு ஸ்தாபன கோவையின் சரத்துக்களின் கீழ் வரும் குற்றத்தை அவர் செய்துள்ளதால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நகரசபை உறுப்பினர் ஒருவரின் கணவரான குறித்த அதிபர் அண்மையில் ஒரு கிலோ நூற்று பதினெட்டு கிராம் கெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் பகுதியில் கெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் திஸ்னா நிரஞ்சலாவும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நேர நீடிப்பு தரம் ஐந்து முதல் பதிமூன்றாம் தரம் வரை அமுல்படுத்தப்படும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்தார். பாடசாலை நேரமாற்றம் தொடர்பில் விளக்கமளித்து கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும், அவ்வாறு மாற்றம் மேற்கொள்ளப்படும். உதாரணம் குறிப்பிடுவதானால் முதலாம் தர மாணவர்களின் பாடசாலை நேரத்தில் மாற்றம் ஏற்படாது. தற்போது காலை ஏழு முப்பது மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரையான காலம் அவ்வாறு நீடிக்கப்படும். இரண்டாம் தரத்துக்கும் ஏழு முப்பது மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரையான கற்றல் நடவடிக்கைகள் அவ்வாறே முன்னெடுக்கப்படும். அதேவேளை மூன்று நான்காம் தர மாணவர்களுக்கு ஏழு முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரையிலான கற்றல் காலம் அவ்வாறு இடம்பெறும். அதிலும் எவ்வித மாற்றமும் இல்லை. மேலும் ஐந்தாம் தரத்தில் இருந்து நேரமாற்றம் ஏற்படும். ஐந்தாம் தர மாணவர்களுக்கு ஏழு முப்பது மணியிலிருந்து இரண்டு மணி வரை கற்றல் நடவடிக்கை இடம்பெறும் என்றும், ஆறாம் தரத்திலிருந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தரம் வரை குறிப்பாக கற்றல் நடவடிக்கைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் இரண்டு மணி வரை இடம்பெறும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்தார்.
இந்தியாவின் வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் பதினான்காம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இதற்கு மறுநாள் முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அந்தமான் கடல் பகுதியில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் வரும் நாட்களில் மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த சம்பவம் தொடர்பில் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு தினங்களில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு பேரும் பகுதி பகுதியாக ஹெரோயின் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏழு பேரும் இவ்வாறு ஒன்பது பேர் கைதாகினர். கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாண போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மெக்சிகோவின் முதல் பெண் ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் பார்டோ தலைநகரம் மெக்சிகோ சிட்டி வீதியில் மக்களோடு உரையாடிச் சென்ற போது போதையில் இருந்த நபரொருவர் தம்மிடம் அத்துமீறி முத்தமிட முயன்றமை தொடர்பில் அந்நாட்டு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். ஜனாதிபதிக்கு நேர்ந்த இந்த சம்பவம் மெக்சிகோவில் பெண்கள் எதிர்கொள்ளும் அன்றாட பாலியல் துன்புறுத்தலின் உயர்நிலைக்கு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளது. தலைநகர் மெக்சிகோ சிட்டி பகுதியில் கல்வி அமைச்சகத்தின் அலுவலகம் நோக்கி ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் தன்னுடைய குழுவுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். வழியில் அவர் மக்களுடன் உரையாடி புகைப்படம் எடுத்துக் கொண்டார். அப்பொழுது அங்கு வந்த மதுபோதையில் இருந்த அடையாளம் தெரியாத நபரொருவர் ஜனாதிபதி ஷீன்பாமை கட்டியணைத்து அவரின் இடுப்பு மற்றும் மார்பு பகுதிகளை தொட்டு முத்தமிட முயன்றார். ஜனாதிபதி ஷீன்பாம் அந்த நபரின் பிடியிலிருந்து விலகி அந்த சூழலை சிரித்தபடி கையாண்டார். இதையடுத்து அங்கிருந்த பாதுகாவலர்கள் அந்த நபரை உடனடியாக அப்புறப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தின் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. அந்த நபர் சம்பவ இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக Mexico City mayor Clara Brugada தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவலை அறிவித்தார் ஜனாதிபதி. இம்முறை மாவீரத்தின நினைவேந்தலுக்கு எவ்வித தடையும் இல்லை. பேரெழுச்சி பெறப்போகும் நினைவேந்தல்கள். ஜனாதிபதியை கட்டிப்பிடித்து முத்தமிட முயன்ற நபர் இணையத்தில் பெரும் பேசுபொருளான விவகாரம். போதையில் வந்ததாக தகவல், அதிரடியாக கைது. எதிர்வரும் வருடத்துடன் நாடு மீட்கப்படும் வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார் ஜனாதிபதி அனுர. கொழும்பு அரசியலில் பெரும் பரபரப்பு. பாடசாலையில் அதிபர் வேலையும் செய்தபடி போதை வியாபாரமும் செய்த அதிபர். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அதிபர் பதவி பறிப்பு. பாடசாலை நேரம் நீடிப்பு தொடர்பில் இறுதி அறிவிப்பு. நடைமுறைக்கு வரும் திகதி அறிவிப்பு. பாடசாலை மாணவர் ஆசிரியர் பெற்றோருக்கு அவசர செய்தி.
வங்கக்கடலில் அடுத்தடுத்து உருவாகவுள்ள இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தொடர் மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ளப் போகும் நாடு, கரையோர பகுதி மக்களுக்கு அவசர செய்தி. கூரிய ஆயுதங்களுடன் தாக்குதலுக்கு தயாரான வன்முறை குழு, யாழில் அதிரடி காட்டி தூக்கிய போலீசார்.